அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். புனர்பூசம் நட்சத்திரத்துல 1, 2, 3ஆம் பாதங்கள் மிதுன ராசியிலையும் புனர்பூசம் 4ஆம் பாதம் கடக ராசியிலையும் வரும். மிதுன ராசியில வரக்கூடிய 3 பாதங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா முடிவுகளையும் இவங்க எடுப்பாங்களே தவிர பேஸ்மெண்ட் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காது. இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்களால நமக்கு லாபம் கிடைக்குங்கிற ஒரு பிரதிபலன் பார்க்காம பழகக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ரொம்ப அலர்ட்டா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே டக்குன்னு எடுத்து செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யாரை நம்பியுமே இறங்க மாட்டாங்க. தன்னுடைய வேலையை தான் தான் செய்யணும் அப்படிங்கிற மன அக்கறை கொண்டவங்களா இருப்பாங்க. பொதுவா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆயுள் பலம்ங்கிறது அதிகமாகவே இருக்கும். தீர்க்க ஆயுள்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள்ல இந்த நட்சத்திரமும் ஒண்ணு. இவங்களுக்கு உடலும் சரி கையும் சரி, மெயினா கை ரொம்ப சாஃப்டா இருக்கும். ரொம்ப கோவமா பேசுற குணம் கொஞ்சம் இருக்குமே தவிர உள்ள கொஞ்சம் சாஃப்டான பர்சனா தான் இருப்பாங்க. வெளியில சில விஷயங்களை ஓப்பனா பேசுவாங்க. அதாவது ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்னு சொல்லுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஒர்க் சற்று அதிகமாகவே இருக்கும். இவங்க இருக்கிற இடத்துல லாபம் தான். ஒரு இடத்துல வேலை செய்யறோம் நம்ம புனர்பூசம் நட்சத்திரம் அப்படின்னா நம்மளால அந்த கம்பெனிக்கு லாபம் தான். அதே நேரத்துல இவங்களுக்கு பெருசா பொய் சொல்ல தெரியாது. பொய் சொன்னா மாட்டிப்பாங்க. ரொம்ப அறிவாளித்தனமா பேசக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு பெருசா இருக்காது. அதே நேரத்துல பேச்சு திறமை சற்று அதிகமாகவே இருக்கும். ஜாலியான சுபாவம்ங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். ஜாலியா இருக்கணும், ஜாலியா வெளியில சுத்தணும் அப்படிங்கிற இயல்பான உணர்வு இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். நன்றி உணர்வுங்கிறது அதிகம் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளை எடை போடக்கூடிய தன்மைங்கிறது உண்டு. நம்ம போய் நிற்கிறோம் அப்படின்னா நம்ம யாருங்கிறத பர்ஃபெக்டா சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் இவங்க கிட்ட கரெக்டா இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்க திருமணம் பண்ண போறீங்க அப்படின்னா இதுதான் விஷயம். புனர்பூசம் 1ஆம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் பருமன் சற்று, உடல் வெயிட் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். ஆனா பணம் சம்பாதிக்க சற்று அதிகமாகவே யோசிப்பாங்க. புனர்பூசம் 2ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் சூடு சற்று அதிகமா இருக்கும். ஹீட் பாடியா இருப்பாங்க. உஷ்ணத்தன்மை கொண்டவர்களா இருப்பாங்க. மெயினா தூக்கம் சற்று அதிகமாவே வரும். சோம்பேறித்தனம் சற்று அதிகமாகவே இருக்கும். புனர்பூசம் 3ஆம் பாதத்துல இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதுவா இருப்பாங்க. அலைச்சல்ங்கிறது ரொம்ப கம்மி. இவங்க கிட்ட ரொம்ப வெகுளித்தன்மைங்கிறது அதிகமா இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில வரும். குருவுடைய ஆதிக்கம் அதிகம் கொண்டவர்கள் இவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவா யோசிச்சு செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையுமே விவேகம் வெற்றிங்கிறது சேர்ந்த ஒரு துடிப்பான ஆற்றல் மிகுந்த ஒரு நட்சத்திரக்காரங்க இவங்க.
ரொம்ப அழகாக இருப்பாங்க. அழகான கண்கள் இருக்கும். எல்லார்கிட்டையுமே உண்மையாக இருக்கணும், எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும், எல்லார்கிட்டையும் உண்மையாக நடந்துக்கணும், ட்ரூத் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மெயினாக தாயின் மீது அக்கறைங்கிறது இவங்களுக்கு அதிகம் இருக்கும். அம்மா மேலே ஈடுபாடு ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஃபிட்டாக இருப்பாங்க, கவர்ச்சியாக இருப்பாங்க, ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலம் எதுனா வாணியம்பாடியில் இருக்கக்கூடிய அதிதீஸ்வரர் ஆலயம். இந்த சிவபெருமான வணங்கும் போது இவங்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாகவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவாக 3 பார்ட்டாக தனித்தனியாக வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.